அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். வைரவிழா மேல்நிலைப்பள்ளி 125 ஆண்டுகள் கலந்த ஒரு பழமை மிகு பள்ளி, பெருமை மிகு பள்ளி. என் பள்ளி 6ஆம் வகுப்பு மாணாக்கர்கள் நம் பள்ளியை பற்றி பாடல் இசைக்க வருகிறார்கள். கேட்போமா? என்றும் ஒளிரும் விழா, பாங்காய் கற்கவே மாணவர்களை வழிகாட்டும் வைர விழா, எந்தன் வைர விழா என்றும் ஒளிரும் விழா. ஆடலுண்டு பாடலும் உண்டு, இங்கு அறிவியலும் உண்டு. இஸ்ரோவையும் ஆச்சரியம் மூட்டும் மாணவர்களும் இங்குண்டு. எந்தன் வைர விழா என்றும் ஒளிரும் விழா. நன்றே கல்வியை நல்கும் விழா. தேர்ச்சியில் இங்கு 100 சதமே, தேர்ச்சியில் இங்கு 100 சதம், எழுச்சியிலும் இங்கு 100 சதமே. எந்தன் வைர விழா என்றும் ஒளிரும் விழா. எந்தன் வைர விழா என்றும் ஒளிரும் விழா. அருமை.